முருகபெருமானுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருப்பாங்க. டிசம்பர் 25ஆம் தேதி 2024 ஆரம்பிச்ச இந்த விரதமானது பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் அன்னைக்கு முடியுது. அன்னைக்கு விரதத்தை ஆரம்பிக்க முடியாதவங்க தைப்பூச விரதம் 21 நாள் விரதம் இருக்கு. அந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். அந்த விரதம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜனவரி 21ஆம் தேதி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வரையும் நம்ம விரதம் இருக்கும்போது சரியா 21 நாட்கள் வரும். இந்த 21 நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் முருகபெருமான மனதால நினைச்சு விளக்கேற்றி நெய்வேத்தியம் வச்சு கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அப்படின்ற பாடல்களை பாராயணம் பண்ணி முருகபெருமான வழிபட்டு வரலாம். 21 நாள் முடிந்தவுடன் தைப்பூசம் வரும்போது முருகபெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நீங்க நினைச்ச காரியம், எதற்காக விரதம் இருந்தீங்களோ அந்த விரதம் கண்டிப்பா நிறைவேறதுக்கு முருகபெருமான் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாதீங்க. 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் இருங்க. அந்த நாள் நாளைக்கு இருந்து ஆரம்பிக்குது. மறந்துடாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.